ஊட்டும் விதமாக அங்கே அந்த ஏரி பகுதியில், அந்த கால்வாய் பகுதியில் வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கிறோம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக. இதன் அடிப்படையில் எங்களுக்கு மேலும் இன்னும் ஒரு 90 நாளைக்கு இந்த தொடர்ந்து இந்த கால்வாய் பகுதியில் தண்ணீர் வர வேண்டும். அனைத்து ஏரிகளும் நிரம்பும் வரை எவ்வித நிபந்தனையின்றி தண்ணீர் உபரி நீரை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை. பிரதான கோரிக்கையாக இந்த விவசாயிகளின் சார்பாக நாங்கள் முன்வைக்கின்றோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிழக்கு மாவட்ட செயலர் சுப்பிரமணியன்.
இன்னைக்கு நைட்டோட நைட்டு தண்ணி விட்டு இருக்குது. அது வந்து எவ்வளவு வந்திருக்குன்னா ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் வந்திருக்கு, அவ்வளவுதான். இந்த கால்வாயில வந்து போன வருஷம் தண்ணி இப்ப நாம் நின்று இருக்கிற இடத்துல இதுவரையும் தண்ணியே இல்லை, இன்னைக்கு தான் தண்ணி விட்டிருக்காரு. அப்ப பொதுப்பணித்துறை எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லா விவசாயிகளும் தெரியும். ஒரு பக்கம் ஏரிகள் காஞ்சு போய் நின்று இருக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாத எல்லாம் போர்ல வந்து இது நம்ம OHD ஒரு 3 பம்ப் செட்டை நின்றுடுச்சு. எங்கேயுமே குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத அவஸ்தைப்பட்டு இருக்காரு சூளகிரி வட்டத்துல. இப்படி இருக்கும்போது பொதுப்பணித்துறை வந்து ஏன்னா தூங்குதா இல்லாத போனா என்ன அதுக்கு அரசாங்க சம்பளம் வாங்கிட்டு ஏசி ரூம்ல உட்காந்து என்ன ஆட்டம் போடுவாராம். இதுக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வந்து உடனடியாக உண்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இதே மாதிரி தண்ணி எல்லா ஏரிங்களுக்கு இந்த கால்வாய் எங்கே போறதோ அது வரையும் எல்லா ஏரிங்களும் தண்ணி உள்ளேன்னா ஆபீஸ் அலுவலக முன்பாகத்தில் வந்து நாங்க காத்திருப்பு போராட்டம் அறிவிக்கிறோம். இது இல்லாத பெங்களூர்ல இருந்து வருது தண்ணி நம்ம கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்துக்கே இது சம்மதம் இல்லைன்னா இதுல PW காரர் இந்த ஆண்டு வந்து 5 அடி இறக்கிட்டார் கீழே நம்ம கெலவரப்பள்ளி ஆணையில. ஏன்னா இங்க வந்து தொழிற்சாலை அதிகமாயிடுச்சு, எவன் விவசாயிக்குமே தண்ணி விடாத போனா நிலங்களெல்லாம் எங்களை வித்து கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லி அரசியல்வாதிக்கு ஏதோ ஒரு இது பிளான் போட்டிருக்க மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து அவங்க வால் பிடிக்கிறதுக்காக நம்ம பொதுப்பணித்துறை இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்குது. அப்படி இல்ல எல்லா ஏரிகளுக்கு தண்ணி உள்ளே அப்படின்னு சொன்னா கீழே கெலவரப்பள்ளி ஆணையில இருந்து KR பாணிக்கு போறதுக்கு தண்ணியே நாங்க தடுத்து நிறுத்துறோம். இதுக்கு எல்லா விவசாயிகளுமே ஒற்றுமையாக நாங்க போராட தயாரா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பொதுப்பணித்துறைக்கு எச்சரிக்கை கொடுப்போம். இனிமேல் எல்லா ஏரிங்களுக்கு தண்ணி வரலன்னா தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் உங்க அலுவலக முன்பாகத்தில் காத்திருப்பு போராட்டம் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் கணேஷ் ரெட்டி நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.